ஆலோலம் கிளித்தோப்பிலே தங்கிடும் கிளி தங்கமே.
உங்கள் சக்தியின் அன்பு வணக்கம். செம்ம சூப்பரான இடம். பஜாருக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இருக்குது இடம். பாருங்கள். இடத்துக்கு இடம் எடுத்து நான் வீடியோ போடுவதை பார்த்தாயோ?
துள்ளி விழும் வெள்ளலையே, நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ?
இந்த அழகான இடத்தை யாரிடம் நான் தூது சொல்வேன்? பொன்னேரி பஜார் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்திலேயே Dtcp Approved இடம், குறைஞ்ச விலையில் வீடுகளுக்கு நடுவில்.
கண்ணில் என்ன கார்காலம்?
இடம் வாங்கும் எல்லோருக்கும் நல்ல காலம்.
கிளியே கிளியே மணி மணி மேகத்தோப்பில்.
உங்களுக்கே தெரியும், ஃபேமஸான இடம் பொன்னேரி. அந்த பொன்னேரி பெரிய பிக் பஜார் பக்கத்தில் ஒரு காலேஜுக்கு பேக் சைடில் ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா விலையில் அப்ரூவ்டு இடம் கிடச்சா இந்த ரோடு தாங்க. இந்த ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக போனால் கொஞ்சம் தூரத்துலேயே, ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் கூட இல்லைங்க, பெரிய பெரிய வீடுகளுக்கெல்லாம் நடுவில் ஒரு அழகான
வானம் உனக்கு, பூமியும் உனக்கு.
இந்த இடமும் உங்களுக்கு தாங்க. முப்பதுக்கு அறுபது ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட், வெஸ்ட் ஃபேஸிங் மேற்கு வாசலில் இருக்குங்க. முப்பதுக்கு எழுபது ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட், ஈஸ்ட் கிழக்கு வாசலில் இருக்குங்க. இருபதுக்கு ஐம்பது நார்த் ஃபேஸிங் வடக்கு வாசலில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. ரேட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி, ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா தாங்க ஸ்கொயர் ஃபீட் விலையே. லோன் எலிஜிபிள் உள்ள இடம்.
நான் வரேன்.
சீக்கிரம் வாங்க. மூணு பிளாட் தான் இருக்குது. Direct sale, no commission, no brokerage. Railway station பக்கத்தில் இடம். நன்றி, வணக்கம்.